வணக்கம். நம்மள பல பேர் ரோஜா செடிகளை விரும்பி வளர்ப்போம். அப்படி வளரக்கூடிய செடிகள் எல்லாமே இப்போ இந்த சீசனில் மழை பெய்துட்ருக்க இந்த சூழ்நிலையில் நல்ல துளிர்கள் வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒயிட் டெய்ஸி ரோஸ் ரொம்ப அழகாக பூத்துருங்க. நிறைய பூக்கக்கூடிய ஒரு செடின்னா இந்த ஒயிட் டெய்ஸி ரோஸ், வெள்ளை நாட்டு ரோஜான்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கோகோ பீட்டில் வளர்ந்துட்டுருக்குங்க. இது ஆன்லைன் ரோஸ். இப்படி ஆன்லைனில் வாங்குகிற செடிகளை ஃபஸ்ட்டு கோகோ பீட்டில் வச்சு வளர்த்துட்டு அதில் ஒயிட் ரூட் நிறைய வரும். வேர் அதிகமாக விழக்கூடியது கோகோபீட் மீடியா. இதில் நீங்கள் வளர்த்த பிறகு மீண்டும் கோகோபீட்லேயும் மாற்றலாம் அல்லது மண் கலவையிலையும் நீங்கள் மாற்றலாம், அது உங்கள் விருப்பம். இப்படி எளிதில் வளரக்கூடிய இந்த செடிகளை நாம் நம்ம தோட்டத்தில் வளர்த்துடலாம். அதிக பூக்களையும் நம் தோட்டத்தை அழகாக்கக்கூடியதுமாக இப்போ நீங்கள் பார்க்குறது பிங்க் பட்டன் ரோஸ் ரொம்ப அழகாக பூத்துருங்க. செடி கட் பண்ண பண்ண பூத்துரும். இது மிட் நைட் ப்ளூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நமக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். இந்த பன்னீர் பட்டன் ரோஸ், இது மினியேச்சர் ட்ரீ ரோஸுங்க. கீழே தண்டு மட்டும் இருக்கும், மேலே பூக்களை கொடுத்துரும். இப்படி பலவிதமான பூக்கள் எங்கள் தோட்டத்தில் பூத்திருக்கு. இந்த பூக்களை நாம் கட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணுங்க. இப்படி காலை நேரத்தில் நாம் ஸ்ப்ரே கொடுக்கணும். பூச்சி விரட்டி மட்டும் ஈவினிங் டைமில் கொடுக்கணும். மற்ற க்ரோத்துக்காக கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் நாம் காலை நேரங்களில் கொடுத்துடணும். இப்போ நீங்கள் பார்க்குறது என்பிகே, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இவை மூன்றும் சமமாக இருக்கக்கூடிய ஆல் நைன்டீன்னு சொல்லக்கூடிய இந்த என்பிகே ஃபெர்டிலைசரை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து இப்படி நாம் செடி ஃபுல்லாக தெளிச்சிடலாங்க. எல்லா ரோஜா செடிகளாக இருந்தாலும் பூச்செடிகளாக இருந்தாலும் நாம் தெளிச்சிடலாம். ஆனால் காய்கறி செடிகளுக்கு கெமிக்கல் வேண்டாங்க. இப்போ எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன். ரோஜா பூக்கள் இப்படி அழகாக பூக்கணுன்னா இந்த என்பிகே ஃபெர்டிலைசரை மண்ணுக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து மண்ணுக்கும் ஊற்றி விடலாம், செடி மேலேயும் தெளிக்கலாம். இப்படி கொத்து கொத்தாக நமக்கு பூக்கள் கிடைக்கும். செடிகளில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கணும்னா பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. இப்படி தொடர்ந்து பராமரிப்பு கொடுத்தால் மட்டுமே இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான அழகான பூக்கள் நமக்கு கிடைச்சிரும்.
என்னோட சேனலில் மாடி தோட்டத்தில் வளரக்கூடிய காய்கறிகள், பூக்கள், கீரைகள், மூலிகைகள் இவை எல்லாமே வீடியோவாக இருக்குங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது பாருங்கள். இந்த பூ டபுள் டிலைட், ரொம்ப அழகான பூ, நல்ல வாசனை உடையது. இப்படி நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்களை பூஜைக்கும் நமக்கும் பயன்படுத்திக்கும் பொழுது அதில் ஒரு அலாதி சந்தோஷம் நமக்கு இருக்குது. ஒரு டைம் பாஸ் மட்டும் இல்லாமல் நம்ம மன அமைதிக்காகவும் இந்த தோட்டம் பயன்படுது. நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன சின்ன தோட்டங்களை கூட அமைத்து பயன்பெறலாம். Thank you.